அடுத்ததாக கவிதை குறித்து உரையாற்ற வருகிறவர் யுவன் சந்திரசேகர். இவர் மொழிபெயர்ப்பாளர்களில் மிக முக்கியமாக கருதக்கூடியவர். இவர் கவிதை கவிதை தொகுப்பு குள்ளச்சித்தன் ச சரித்திரம் என்ற கவிதை தொகுப்பு, பயணக்கதைகள், ஜென் கவிதை தொகுப்பு, மொழிபெயர்ப்பு என பன்முக ஆளுமை கொண்டவர். இப்பொழுது எழுத்தாளர் சுகுமாரனின் கவிதைகள் குறித்து உரையாற்றுவார்.
வணக்கம் நண்பர்களே. எதுக்காக இப்போ கைதட்டினாங்கன்னு தெரியல, சீக்கிரம் முடிப்பா அப்படிங்கிறதுக்காகவா? ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி நேர நெருக்கடி வந்துருச்சுன்னா என்னென்னமோ நடக்கும். நாவல் கவிதை தொகுப்பாகும், க கவிதை தொகுப்பு சிறுகதை தொகுப்பாகும். இப்போ எழுதின ஆளுக்கே குழப்பம் வரும், நம்ம எழுதினது என்னன்னு. ஒன்று, சுகுமாரன் என்னை விட நாலு வயசு தான் பெரியவர். ஆனால் அவரோட முதல் கவிதை எழுபத்தஞ்சில் வெளியாயிருக்கு. என்னுடைய முதல் கவிதை தொகுப்பு வெளிவரும்போது தொண்ணூற்றி ஆறு. ஆக என்னோட நாலு வயசு பெரிய மூத்த தலைமுறை எழுத்தாளர் அவர். அவரை பற்றி இங்கே பேசுகிறதுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாவது, ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் சுகுமாரனோட திரை உலகம் பற்றின கட்டுரைகள் பற்றி பேசினேன். இப்போ கவிதைகள் பற்றி பேசுகிறதுக்காக ஒரு கட்டுரை எழுதிட்டு வந்திருக்கேன். இன்னொரு தடவை கூப்பிட்டா அவரோட சிறுகதைகளை பற்றி பேசுவேன், இன்னொரு தடவை கூப்பிட்டா அவரோட நாவல்களை பற்றி பேசுவேன், அவருடைய கட்டுரைகளை பற்றி பேசுவேன். அவருடைய எழுத்தின் எந்த அழகு பற்றி பேசுகிறதும் எனக்கு ரொம்ப அந்தரங்கமானதும் மகிழ்ச்சி தரக்கூடியதும், ஆனால் நேரம் பிடிக்கக்கூடியதும், அதை யோசிக்க வேண்டியிருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியது என்னென்னா, நான் இதுவரைக்கும் எழுதின கடந்த பத்து பதினஞ்சு வருஷங்களாக நான் எழுதின ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு கட்டுரையும் ஒவ்வொரு கவிதையும் சுகுமாரன் பார்த்ததுக்கப்புறம் தான் பிரசுரமாயிருக்கு. இந்த ஒரு கட்டுரையை மட்டும் அவருக்கு நான் அனுப்பலை, சுகுமாரன்ட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்புறம் இந்த கட்டுரையில் இருக்கிற ஒரு வரியை கூட நான் இப்போ பேச மாட்டேன், அவகாசம் இல்லை. இது இன்னைக்கு காலையில் வெளியிட்ட புத்தகத்தில் முழு கட்டுரையும் வந்திருக்கு, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். சுகுமாரன் போன்ற கவிஞர்களை தேடி பிடிச்சு படிங்க. அது கவிதை அனுபவமும் கொடுக்கும், கவிதையை எப்படி படிக்கிறதுன்னு கற்றும் கொடுக்கும். நன்றி நண்பர்களே.